தமிழ்நாட்டினுடைய இசை அடையாளம் இசைஞானி இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாள் கோயிலுக்குள்ள உள்ள நுழைவு போனாரு. அவரை தடுத்து நிறுத்தி ஸ்ரீ சடகோப ராமானுஜர் அப்படிங்கிற ஒரு ஜீயர் வந்து அவரை தடுத்து நிறுத்தி வெளியேறுங்க அப்படின்னு சொன்னதாக காலையிலிருந்து சமூக வலைதளங்களில் செய்திகள் பரப்பப்படுது. ஒரு பக்கம் அது தவறான செய்தி, இந்த மாதிரி தவறான செய்திகள் பரப்புவோர் மீது நான் கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அதுவும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பாஜகவை சார்ந்த சில பேர் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே அங்கு இளையராஜா அவர்கள் எதற்காக போனாரு அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்குல்ல. இதே நிகழ்ச்சியை நடத்துவதற்கு, ஒரு பாசுரம் பாடுவதற்கு, பாசுர பாடலை அவர் இசையமைத்து கொடுக்கிறாரு. அந்த பாடலை நடன நிகழ்ச்சியாக நடத்த அந்த நிர்வாகம் திட்டமிடுறாங்க. அதுக்கு போன இளையராஜா அவர்களை அர்த்த மண்டபத்துக்குள்ள நுழையக்கூடாதுன்னு தடுத்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன? அனைத்துலகம் அசுரனின் வணக்கம். இசைஞானி இளையராஜா அவர்கள் உண்மையிலுமே அவர் வந்து ஒரு ஆன்மீக பற்று அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி பாஜகவினுடைய ராஜ்யசபா பாராளுமன்ற உறுப்பினர். குறைந்தபட்சம் இசைஞானி இளையராஜா தமிழில் இவ்வளவு பாடல்கள் பாடி இருக்கிறாரு, இவ்வளவு பாடல்களுக்கு இசை அமைச்சிருக்கிறாரு, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீகவாதி, இது எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாஜகவினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அவருடைய கோட்பாட்டு அளவில் பாஜக மீது நமக்கு விமர்சனம் இருக்கு. பாஜக தான் சனாதனத்தை தூக்கி பிடிக்குது, அந்த சனாதன கட்சியை நாம வேற இருக்கணும்னு சொல்றோம், அவருடைய சிந்தனையை சனாதனத்தை ஒழிக்கணும்னு பேசுறோம். ஆனால் அவ்வளவு கொள்கை முரண் இருந்தாலும் பாராளுமன்ற உறுப்பினராக அந்த சனாதன கட்சியில் இருக்கக்கூடிய இளையராஜா அவர்களை கோவில்ல அர்த்த மண்டபத்தை தாண்டி நீங்கள் வரக்கூடாது, கோவில் கருவறைக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு அந்த ராமானுஜர் அப்படிங்கிற ஜீயர் ஏன் சொன்னாரு? அப்ப இங்குதான் சனாதனம் பிறப்பு இருக்குதா? சனாதனம் என்பது இதுதானா? இதை நேரடியாக இளையராஜாக்கு உணர் உணர்த்துவதற்காகத்தான் இந்த ஜீயர்கள் இப்படி நடந்து கொண்டார்களா? இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கிற ராம அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில், ஆண்டாள் கோவில், அந்த ஆண்டாள் கோவில்ல ஒரு ஜீயர் கட்டளையிடுறாரு, அதுக்கு இந்து சமய அறநிலைத்துறை அறிக்கை கொடுக்குது, கோவில் நிர்வாகம் சார்பில் விளக்கம் கொடுக்குறாங்க. அர்த்த மண்டபத்தை தாண்டி உள்ள கோவில் கருவறைக்குள்ளேயோ அர்த்த மண்டபத்திற்கோ ஜீயர்களை தவிர வேறு யாரும் வரக்கூடாது அப்படின்ற ஒரு விளக்கத்தை தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்து சமய அறநிலைத்துறை கொடுக்குது. இது பாஜக அரசு சொல்லல, பாஜகவை சார்ந்தவர்கள் சொல்லல, பாஜகவினுடைய நிலைப்பாடாக சொல்லல. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்து சமய அறநிலைத்துறை முதல் ஆளாக ஓடி வந்து இதுதாங்க விளக்கம், ஜீயர்கள் மட்டும்தான் அங்க போகணும், ஜீயர்கள் மட்டும்தான் அங்க போகணும் என்று சட்டத்தை போட்ட விளக்கென்ன யாரு? அது நாங்கள் கட்டிய கோவில், எங்கள் ஆண்டாள் இருக்கிற கோவில், அந்த கோவிலுக்குள்ள நாங்கள் போகக்கூடாதுன்னு சட்டம் போட இவர்களுக்கு யார் அனுமதி கொடுத்தது? இதைத்தான் நம்ம திருப்பி திருப்பி கேட்கிறோம். கோவிலை கட்டுவதற்கு, கோவிலுடைய கட்டுமான பணிகளுக்கு உழைக்கிறது, கல்லு தூக்கி சுமந்து கொடுக்கிறது, மண்ணு எடுத்து கொடுக்கிறது, ஜல்லிகள் எடுத்து கொடுக்கறது, இது எல்லா வேலையும். ஏன் கோவிலில் இருக்கிற சிலைகளை சிற்பி சிற்பி தான் செதுக்கிறார். அதை செதுக்கி அவர் கொண்டு போய் வைப்பாரு. இந்த ஜீயர்ங்கிற இந்த நபர்கள், இவர்களை போன்ற இந்த சிதம்பரத்தில் கோயிலில் தீட்சிதர்கள் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஜீயர்கள் தீட்சிதர்கள் இவர்கள் போய் ஒரு சொம்பு தண்ணியை ஊத்துனதுக்கு அப்புறம் அந்த கல் வந்து புனிதமாயிருச்சு, இந்த இடத்துக்குள்ள நீங்க வரக்கூடாது அப்படின்னு இந்த சட்டத்தை தோற்றுவிக்கிறதுக்கு பேர் தான் சனாதனம். பிறப்பால நான் உள்ள போவேன், பிறப்பால நீ உள்ள வரக்கூடாது. கடவுள் எல்லோருக்கும் பொது, ஆண்டாள் எல்லோருக்கும் பொது, பெருமாள் எல்லோருக்கும் பொது, முருகன் எல்லோருக்கும் பொது, சிவன் எல்லோருக்கும் பொதுவு. ஆனால் அந்த சிவனை, அந்த முருகனை, அந்த பெருமாளை, அந்த ஆண்டாளை நாங்கள் போய் தொட்டு வணங்கக்கூடாதுன்னு ஏன் சொல்றேன்? கேட்டா தீட்டு போட்டுருங்க. என்ன தீட்டுப்படுது? ஏன் நீங்கள் சிங் திங்கிற அந்த ஜீயர்கள் திங்கிற அதே உணவைத்தான் ஐயா இசைஞானி இளையராஜாவும் திங்கிறார். இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த மாமிசம் சாப்பிட்றது, இந்த இறைச்சி சாப்பிட்றது இதெல்லாம் விட்டு பல ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சுன்னு அவரே சொல்லியிருக்கார். அவர் வாழ்நாளில் அவரும் ஒரு ஐயர் போல தான் வாழ்ந்துகிட்டு இருக்கார். ஐயர்கள் எப்படி அசைவ உணவை தவிர்த்து சைவ உணவை, அதுலையும் பூண்டு வெங்காயம் இதெல்லாம் சேர்க்காம, ஆமா நிர்மலா சீதாராமன் கூட சொன்னாங்கல்ல, பூண்டு விலை ஏறினப்ப எங்க பூண்டு விலை ஏறிடுச்சுங்க, நான் இஞ்சி பூண்டெல்லாம் திங்கிறது இல்லை, வெங்காயம் பூண்டெல்லாம் திங்கிறது இல்லை, அதனால எனக்கு அதை பத்தி கவலை இல்லை அப்படின்னு சொன்னாங்கல்ல. அதே போலதான் ஐயா இளையராஜா அவர்கள் அப்படித்தான் வாழ்ந்துட்டு வர்றார். முழுக்க பருப்பு, நெய், தயிர் சோறு இப்படி சாப்பிட்டுட்டு இருக்காரு இளையராஜா. எந்த இடத்தில் உங்களை விட, இந்த ஜீயர்களை விட அவர் கீழே இறங்கி போயிட்டாரு? நீங்கள் வழிபடுகின்ற அதே வழிபாட்டு முறையை, நீங்கள் பாடுகின்ற அதே பாசுரங்களை, நீங்கள் பாடுகின்ற அந்த மந்திரங்களை அவர் சொல்றதுக்கு எல்லாமே அவருக்கு தெரியும். அவர் அந்த மாதிரி திருவாசகம் பாடியிருக்கிறாரு. அவர் எல்லாத்தையுமே பாடல்களாக இப்போ உங்களுக்கு கூட அந்த பாசுரத்தை அவர் பாடி கொடுத்துருக்காரு. அவருடைய இசையில அவர் வடிவமைச்சு கொடுத்திருக்கிறாரு. இன்னைக்கு இசை அடையாளமாக இருக்கிற இசைஞானி இளையராஜாவிற்கு ஏன் இந்த சிக்கல்? அப்படி எது எதுல வந்து அவர் குறைஞ்சு போயிட்டாரு அப்படிங்கிற கேள்விக்கு உண்மையான ஜீயர்கள் பதில் சொல்லணும். இல்லைங்க அவர் வந்துட்டா தீட்டு பட்டுருங்க அப்படின்னா நீ பொண்டாட்டி பிள்ளையோட வாழலையா, நீ குடும்பத்தோட வாழலையா, இல்ல மற்றவர்கள் இருக்கிற தீட்சிதர்களிலிருந்து இருக்கிற ஜீயர்கள் இருந்து இருக்கிற ஐயர்கள் எல்லோரும் நீங்கள் எல்லோரும் சன்னியாசி வாழ்க்கை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா? அப்படி பார்த்தாலும் அவர் வயதில் முடிந்தவர், இன்னைக்கு சன்னியாசி வாழ்க்கையை தான் ஐயா இளையராஜா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அப்படி அவர் வந்தா என்ன தீட்டு பட்டுரும்? இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் நீங்கள் எவ்வளவு கோடி கோடியாக பணம் வைத்திருந்தாலும், நீங்கள் எவ்வளவு பெரிய புகழ் பெற்றிருந்தாலும், நீங்கள் எவ்வளவு பெரிய ஜாம்பவனாக இருந்தாலும், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும், அமைச்சராக இருந்தாலும் கோவில் கருவறைக்குள்ள நீ வரக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய ஆகம விதிங்கிறான். இதுல ஆகம விதி கெட்டு போயிருங்கிறான். கோவில் என்னுடையது, கடவுள் என்னுடையது, ஆண்டாள் எங்க ஆண்டாள், எங்க ஆண்டாள்கிட்ட நாங்க பேசிக்கிறோம். அப்படி ஒருவேளை ஆண்டாள் வந்து தீட்டுப்பட்டுச்சுன்னா எங்கள்கிட்ட சொல்லட்டும், ஆகம விதியை நீ மீறிட்ட, நீ பண்ணது தப்பு அப்படின்னு இளையராஜா கிட்ட ஆண்டாள் வந்து சொல்லட்டும். ஆண்டாளின் ஆண்டாளை வந்து அவங்க போய் பார்த்துட்டா, போய் வழிபட்டுட்டா, அந்த அர்த்த மண்டபத்தை தாண்டி விட்டா அது தீட்டு பட்டுரும், ஆண்டாள் கோச்சுக்குவாங்க. ஆண்டாள் கோச்சுக்கிட்டு வந்து சொல்லட்டும்பா, நீ ஏன் முந்திக்கிட்டு வந்து சொல்ற? ஜீயர்கள் ஏன் சொல்றீங்க? தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை ஏன் சொல்லணும்? அதை ஆண்டாள் சொல்லட்டும். ஆண்டாளுக்கு எந்த இடத்துல இசைஞானி இளையராஜா குறைஞ்சு போயிட்டாரு? நாங்கள் அப்படி ஒப்பிடுறோம். நீங்கள் யாராவது ஒருத்தர் இப்ப வீட்டில் இருக்கவங்க கோயிலுக்கு ஏங்க போறீங்க அப்படின்னு கேட்டா, மன நிம்மதிக்காக, மன நிறைவுக்காக, எங்களுக்கு இவ்வளவு பெரிய அழுத்தங்கள் இருக்கு, குடும்ப சூழ்நிலை, குடும்ப வறுமை, குடும்பத்தில் இவ்வளவு சிக்கல், இதெல்லாம் தீர்வதற்கு கோவிலுக்கு போனா மன நிறைவு இருக்குது, மன அமை அமைதி கிடைக்குது, அதுக்காக நாங்கள் கோயிலுக்கு போறோம். இப்படி தான் பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுடைய வழிபாடு, அவங்களுடைய நம்பிக்கை, இறை நம்பிக்கை, இது எல்லாத்தையும் தாண்டி மன நிம்மதிக்கும் மன அமைதிக்காக கோவிலுக்கு போறவங்க தான் அதிகம். அப்படி இன்னைக்கு இருக்கிற நைன்டிஸ் கிட்ஸுக்கு மன நிறைவை, மன அமைதியை கொடுத்த ஆண்டாளின் மறு உருவமாக இளையராஜாவை நாங்க பார்க்கிறோம். இளையராஜாவுக்கு கோவில் கட்டுவதற்கு இங்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறான். இளையராஜாவையே கடவுளாக கொண்டாடுகின்ற, இளையராஜாவை மிகப்பெரிய கடவுளுடைய அவதாரமாக, ஆண்டாளுடைய அவதாரமாக பார்க்கிற எத்தனையோ கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கான். நீங்கள் ஒருவரை, இளையராஜா என்கின்ற தனிநபரை மட்டும் நீங்கள் தடுத்து நிறுத்தி அவர் மனதை புண்படுத்தல. ஒட்டுமொத்தமாக இசைஞானி இளையராஜாவுடைய ரசிகர்கள், அதை தாண்டி தமிழர்கள் அத்தனை பேரையும் இழிவு செய்யும் விதமாக அந்த ஜீயர் நடந்து கொண்டார். இதுக்கு வலிமையான கண்டனத்தை தெரிவிக்க வேண்டிய இந்து சமய அறநிலைத்துறை இப்படி ஒரு விஐபியை கூப்பிட்டு வச்சு நீங்கள் இப்படி எப்படி அசிங்கப்படுத்தலாம்? நீங்க கூப்பிட்ட நிகழ்ச்சிக்கு தானே அவர் வந்திருக்காரு. அந்த நடன நிகழ்ச்சி முடிந்த பிறகு அந்த ஜீயர்கள், இவர்கள் சொல்லுகின்ற அந்த ராமானுஜர் ஜீயரு, அப்புறம் பக்கத்துல ஒரு ஜீயரு, இவங்க எல்லோரும் ஒரே வரிசையில உட்கார்ந்திருக்காங்க. ஐயா இளையராஜாவும் அந்த வரிசையில உட்கார்ந்திருக்காரு. அங்கு நடன நாட்டியம் நடக்கும் பொழுது, அங்க இசை நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது ஒரே வரிசையில் சமமாக உட்கார்ந்திருந்த இளையராஜா கருவறைக்குள்ள பக்கத்துல போகும் பொழுது மட்டும் தடுத்து நிறுத்தப்படுறாருன்னா எதன் அடிப்படையில? சாதியின் அடிப்படையில். இந்த சாதியின் அடிப்படையில், பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு கற்பிக்கின்ற இந்த சனாதனத்தை தான் ஒழிக்கணும்னு நம்ம பேசுறோம். அந்த சனாதனத்தை ஒழிக்கிறோம்னு பேசுற திமுக அதுக்கு முதல்ல ஆளா வந்து விளக்கம் கொடுக்குறீங்களே, விளக்கமாறு கொஞ்சம் விளக்குமாறு நாங்கள் கேட்கிறோம். விளக்கமாறு கொஞ்சம் நல்லா விளக்குங்க. நீங்க சனாதனத்தை எப்படி ஒழிப்பீங்க? சனாதனத்தை எங்க இருந்து ஒழிப்பீங்க? சனாதனத்தை கோவில்ல இருந்து உங்களால ஒழிக்க முடியல. இதுல இந்தியா முழுக்க டெங்குவை ஒழிப்பது போல, மலேரியாவை ஒழிப்பது போல நாங்கள் சனாதனத்தை ஒழித்து விடுவோம். எங்க இருந்து ஒழிப்பீங்க? எப்படி ஒழிப்பீங்க சொல்லுங்க. அம்மையார் துர்கா ஸ்டாலினுக்கு கருவறை வரை செல்வதற்கு அனுமதி இருக்குதா? அம்மையார் துர்கா ஸ்டாலினுக்கு அர்த்த மண்டபத்தை தாங்கி செல்வதற்கு அனுமதி இருக்குதா? இதே இந்த ராமானுஜர் ஐயர் அம்மையார் துர்கா ஸ்டாலின்ட்ட நெருங்கிய நட்புல இருக்கிறாங்க. அவங்க வந்து சகஜமாக பேசக்கூடியவங்க. அவங்க வந்து ஆன்மீக குருவாக இந்த ராமானுஜரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகள் கடந்த காலங்களில் வந்திருக்கு. வைரமுத்து ஆண்டாள் சிக்கல் வந்த பொழுது இதே இந்த ராமானுஜ ஐயர் அப்படிங்கிற இந்த ஜீயர் அவர் உண்ணாவிரதம் இருக்கும் பொழுது துர்கா ஸ்டாலின் அவர்கள் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தான் அவர் வந்து உண்ணாவிரதத்தை கைவிட்டார். அப்படி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தரை உள்ள கூட்டிட்டு போக முடியுமா? குறைந்தபட்சம் இந்த மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின், நீங்க பேசுறீங்க, அங்க திரௌபதி அம்மன் கோவில்ல வந்து மக்களை உள்ள அனுமதிக்காததை திராவிட மாடல் பார்த்துட்டு சும்மா இருக்க, இப்ப வரைக்கும் சும்மா தான் இருக்கீங்க, நீங்க ஒன்னும் புடுங்க போறது இல்ல. ஆனாலும் சொல்றீங்க நாங்கள் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டோம், சமூக நீதி பேசின இயக்கம், சமத்துவத்தை பேணிய இயக்கம், பெரியார் வழியில, அண்ணா வழியில, கலைஞர் கருணாநிதி வழியில நாங்கள் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். அண்ணா வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொன்னாரு, இது எல்லோருக்குமான ஆட்சியாக இருக்கணும் அப்படின்னு பேசினாரு அப்படின்றீங்க. திரௌபதி கோவில்ல உங்களால கூட்டு போக முடியல, சேலத்தில் ஒரு கோவிலில் பிரச்சனை நடக்குது, அந்த கோவிலுக்குள்ள பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களை கொண்டு போய் உங்களால் கோயில் கருவறைக்குள்ள கூட்டிட்டு போக முடியல, எந்த வேலையும் செய்ய முடியல. அதாவது தனியார் கோவில், அதாவது அந்த மக்கள் வந்து சேர்ந்து கட்டின கோவில், திரௌபதி கோயிலாக இருக்கட்டும், இல்லை சேலத்தில் கட்டின கோயில், இது இந்து சமய அறநிலையத்துறை கோயில் தானே. உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்து சமய அறநிலையத்துறை கோவிலுக்குள்ள கூட ஒரு புகழ்பெற்ற ஒரு உச்சத்தை, ஒரு இசை ஞானியை உள்ள கொண்டு போக முடியலன்னா நீங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டாம். நீங்கள் சமூக நீதி பேசுறது இழுக்கா தெரியல உங்களுக்கு. நீங்கள் சாதிய பாகுபாடு தமிழ்நாட்டில் இல்ல, சாதிய பாகுபாடுகளை பெரியார் வந்த பிறகு நாங்கள் சாதியை ஒழித்து விட்டோம்னு பேசுறீங்க, வெக்கமா இல்ல? எப்படிடா சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறீங்களா, இல்ல வேற எதுவும் பண்றீங்களாடா? உங்களுக்கு வெக்கமா இல்ல? இங்கிருந்து வைக்கத்துக்கு போறாரு, நூற்றாண்டு நிறைவு வருதுங்க. யாரு? மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் வைக்கம் போராட்டத்தில் பெரியார் கலந்துகிட்டாரு. அந்த பெரியாரை போற்றும் விதமாக மாநிலத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அங்க போறாரு அப்படின்னு போடுறீங்க. கோவில் நுழைவு போராட்டங்களை நடத்தியது திக இயக்கங்கள் தான். பெரியார் வந்த பிறகுதான் கோவிலுக்குள்ள நீங்கள் அனுமதிக்கப்பட்டீங்க, பெரியார் வந்த பிறகுதான் கோவிலுக்குள்ள வழிபடுகின்ற உரிமையை தமிழர்களுக்கு பெற்றுக் கொடுத்தோம் அப்படின்னு பேசுறீங்களே இந்த திராவிடர்கள். இன்னைக்கு ஒரு தமிழர் தான் பாதிக்கப்பட்டிருக்காரு. உங்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இந்து சமய அறநிலைத்துறை கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்குள்ள இசைஞானி இளையராஜாவை நாளை மறுநாள் கூட்டிட்டு போறதுக்கு முதலமைச்சர் கோவில் நுழைவு போராட்டம் நடத்துவாரா? அந்த ஜீயர் எப்படி கட்டுப்படுத்த முடியும்? ஜீயருக்கு யார் தனி சட்டங்கள் போட்டு கொடுத்தது? தீட்சிதர்களுக்கு யார் தனி சட்டம் போட்டு கொடுத்தது? எங்கள் கோவிலுக்குள் நாங்கள் நுழைவோம்னு முதலமைச்சர் இசைஞானி இளையராஜா கையை பிடிச்சிக்கிட்டு கோவிலுக்குள்ள போயிட்டார்னா நான் ஒரு பக்கம் மீசை எடுத்துக்கிறேன். ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்ய தயாரா? இல்ல உதயநிதி ஸ்டாலின் நீங்க செய்யலாம். ஏன்னா சின்னவர் நீங்க தான் சனாதனத்தை ஒழிக்க போறவர், சனாதனத்தை அப்படியே கையில மொத்தமா லாபகமா அள்ளி வேட்டிக்குள்ள மறைக்க வச்சு மறைச்சு மறைச்சு வச்சுக்க போறவர், நீங்கள் தாராளமாக கூட்டிட்டு போகலாமே. இசைஞானி இளையராஜாவை தாராளமாக கூட்டிட்டு போங்க. கோவிலுக்குள்ள கூட்டு போறதுக்கு நீங்கள் தயாரா? இல்ல எப்ப பார்த்தாலும் இந்த உண்டை கட்டி வாங்கி திங்கிறதே வேலையா வச்சுக்கிட்டு இருக்கிற அமைச்சர், அதுவும் இந்து சமய நல அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள், அவர் கூட்டிட்டு போக தயாரா? உங்களுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் போனால் பரிவட்டம் கட்டணும்ல, நீங்கள் போனால் உங்களுக்கான மரியாதை கொடுக்கணும்ல, அந்த இந்து சமய நலத்துறை அமைச்சருங்கிற பொறுப்புக்காவது அவர்கள் மரியாதை கொடுக்கணும்ல, நீங்க கூட்டிட்டு போங்களேன். கூட்டிட்டு போக முடியுமா? இதுல கோவில் நிர்வாக தரப்புல, அதுவும் ஜீயர்கள் தரப்புல சொல்ற ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, விதிமீறல்கள் நடந்துருச்சுங்க, அவரை வரவேற்கவே கூடாது, கடவுளை தவிர யாருக்கும் பரிவட்டம் கட்டி மேலதாளங்கள் இசைத்து யானையில வந்து அந்த யானை வந்து மரியாதை செலுத்தி அது கடவுளுக்கு மட்டும்தான் செலுத்தணும், அப்படி ஒரு விதிமீறலை வந்து இங்க இருக்கிற நிர்வாகம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஜீயர்கள் ஒரு பக்கம். அதாவது என்னன்னா, இப்ப பிரச்சனை ரெண்டு பக்கமும் அடி. ஒன்று, சனாதன கோட்பாட்டை முன்வைத்து நீ கோவிலுக்குள்ள வராத, நீ உள்ள வந்தினா தீட்டாயிரும் அப்படின்னு சொன்ன ஜீயர்கள் ஒரு பக்கம், அந்த ஜீயர்களுக்கு ஆதரவாக இந்த திமுக அரசு இருக்கு, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜீயர்கள் இசைஞானி இளையராஜாவுக்கு கொடுத்த மரியாதையே தவறுங்கிறான். இசைஞானி இளையராஜாவுக்கு மரியாதை கொடுக்காம ஜீயர் ராமானுஜருக்கு கால் கழுவி விடணுமா? ஆனா உண்மையிலுமே ஐயா இசைஞானி இளையராஜாவுக்கு ஒரு விஷயம் தெரியல, என்னதான் பிஜேபியில் இருந்தாலும், என்னதான் நம்ம வந்து modi கூட ஃப்ரெண்டாக இருந்தாலும், modi க்காக புத்தகம் வெளியிட்டாலும் நம்மளை அவன் எப்படி பார்க்கறான் அப்படிங்கிறது தெரியாம போயிருச்சு. அதே போல இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிற சில நபர்கள், இன்னைக்கு அதிகாரத்தில் அமைச்சர் பொறுப்புகள்லையோ அல்லது எம்எல்ஏக்கள் பொறுப்புகள்லையோ இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கான மரியாதை தேவைன்னா அவங்க யாரும் கோவிலை தேடி போறதில்லை. அவங்க எல்லாரும் தான் வீட்டில் இருந்துக்குவாங்க.
இந்த சம்பந்தப்பட்ட ஜீயர்கள், சம்பந்தப்பட்ட தீட்சிதர்கள், சம்பந்தப்பட்ட ஐயர்களை வீட்டுக்கு வரவழைத்து அங்க பூஜை புனஸ்காரங்கள் செய்து அவர்களை குளிர்வித்து அனுப்புறாங்க. இந்த டாட்டிக்ஸ் தெரியாதனால தான் இன்னைக்கு இளையராஜா வெளியில் அனுப்பப்பட்டார். இந்த ஸ்டாட்டிக்ஸ் தெரிஞ்சதுனால தான் இதை வெளி சொன்னதுனால இன்னொருத்தர் இன்னைக்கு சிறைவாசத்துல புழல் சிறையில அடைக்கப்பட்டிருக்காரு. அப்போ நீ என்னதான் எப்படி இருந்தாலும் பணத்துல புகழ்ல எதுல உச்சத்துல இருந்தாலும் சனாதன கோட்பாடு உன்னை கோவிலுக்குள்ளே உள்ளே அனுமதிக்காது. அப்ப அன்னைக்கு கோவில் நுழைவு போராட்டங்கள் நடத்திய பெரியாரின் வாரிசுகள் இன்னைக்கு கோவில் நுழைவு போராட்டத்தை நடத்த தயாரா? உட்காந்துக்கிட்டு திராவிட கழகம், திராவிட ஆசிரியர், திராவிட உருட்டாசிரியர், திராவிட பஞ்சு முட்டாய் விற்கிறவர் அப்படின்னு நீங்க நிறைய பேர் இருக்கீங்கல்ல, பஞ்சு முட்டாய் தலையில ஒருத்தர், ஆசிரியர்னு ஒருத்தர், நீங்க எல்லோரும் சேர்ந்து கோவில் நுழைவு போராட்டம் வாங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் போவோமா, திருவில்லிபுத்தூர் கோவிலுக்குள்ள, ஆண்டாள் கோவிலுக்குள்ள வாங்க, எல்லோரும் கோவில் நுழைவு போராட்டத்துக்கு போவோம். நாம எல்லோரும் இந்த நாட்டின் மக்கள், எல்லோரும் இந்த மண்ணினுடைய மக்கள். இங்கு திராவிட மாடல் ஆட்சியில் வேற இருக்குது. திராவிட மாடலினுடைய அமைச்சராக சேகர் பாபு இருக்காரு, திராவிட மாடலுடைய முதலமைச்சராக மு க ஸ்டாலின் இருக்காரு. அவர் சாதாரண நபரா? ஆர் எஸ் எஸ் எதிர்த்த கருணாநிதியினுடைய வாரிசு, ஐம்பது ஆண்டுகள் கருணாநிதியினுடைய கரம் பிடித்து அரசியலை பற்றுக்கொண்டு அதை கற்றுக்கொண்டு வந்திருக்கிற ஒரு முத்தான ஒரு முதல்வர். வாங்க எல்லாரும் சேர்ந்து போவோம், கோவிலுக்குள்ள போவோம், ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு போவோம், ஸ்ரீரங்கத்துக்கு போவோம், அங்கே சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு போவோம், எல்லா கோவிலுக்கும் உள்ளே போய் கருவறையில் நம்மளுடைய கடவுள்களை, நம்மளுடைய முன்னோர்களை நம்ம வழிபட்டுட்டு வருவோம். வருவதற்கு இவர்கள் தயாரா அப்படிங்கிறத திராவிட கொத்தடிமைகள். நீ கடைசி வரைக்கும் இப்ப என்ன தெரியுமா சொல்லுவ, இது பாஜகவை நீங்க குறை சொல்லணும், பாஜக ராம்நாத் கோவிந்தை அனுமதிக்கல, பாஜக வந்து திரௌபதி முர்முவை அனுமதிக்கல, நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ள கூட திரௌபதி முர்முவை வச்சு நீங்க தொடங்கி வைக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை எங்க சின்னவரே பேசியிருக்காரு அப்படின்னு இதை பாஜக பக்கம் திருப்புவ. அது பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல பாஜகவினுடைய கோட்பாடு அதுதான், தத்துவம் அதுதான். அங்க வந்து அவங்க அப்படித்தான் நடந்துக்கிறாங்க, அவங்க மெண்டலு பைத்தியம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த பாஜக பைத்தியக்காரர்களை தமிழ்நாட்டில் ஆதரிக்கிற மாதிரி நீ ஏன் நடந்துக்கிற? இங்கே அரசு உன் கட்டுப்பாட்டில் தானே இருக்கு, அறநிலையத்துறை உன் கட்டுப்பாட்டில் தானே இருக்கு, கோவில்கள் உன் கட்டுப்பாட்டில் தானே இருக்குது, அந்த கோவிலில் வர்ற வருமானத்தை நீ தானே கணக்கு வழக்கு பார்க்குற. அப்படி இருக்கும் பொழுது நீ போடுறதாண்டா சட்டம். நீங்கள் இங்கே இருக்கிற திமுக அரசாங்கம் போடுவது தான் இங்கே இருக்கிற கோயில்களுக்கு சட்டம். ஐயா modi அங்கிருந்து வர்றாரு, ராமேஸ்வரம் கோவிலை இழுத்து மூடி கிட்டத்தட்ட ரெண்டு நாள் மூணு நாள் அவர் தியானம் இருக்காரு அப்படிங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக மக்களையே அனுமதிக்காம இந்து சமய அறநிலையத்துறை ஒரு சட்டத்தை போட்டு இங்கே வந்து நீங்க யாரும் பக்தர்கள் வரக்கூடாது, கூடக்கூடாது, இங்க வந்து நாட்டினுடைய பிரதமர் வந்திருக்காரு, புரோட்டோகால் படி அங்க யாரும் போகக்கூடாது அப்படின்னு புரோட்டோகால் விதிக்க தெரிஞ்சு சட்டம் போட தெரிஞ்ச இந்த இந்து சமய அறநிலையத்துறை அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற சட்டத்தை நீங்க கொண்டு வந்துட்டீங்க. அந்த சட்டத்தின்படி எத்தனை பேர் உள்ள போயிருக்கான்னு சொல்லு. அந்த சட்டத்தின்படி எத்தனை பேர் இன்னைக்கு பணியமர்த்தப்பட்டிருக்காங்க? இதை சொல்வதற்கு திராவிட மாடல் தயாரா இருக்கா? வாயில வாய்ச்சவுடால் மட்டும் இல்லைன்னு வைங்களேன், திமுக காரனை வந்து ஆட்சி இதில் கவுன்சிலராக கூட ஏத்துக்க மாட்டாங்க. வாய்ச்சவுடால் இருக்கிறதுனால வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறது, வாய்க்கு வந்ததை பேசி விடுறது.
நாங்கள் பாருங்க அனைத்து சாதியும் அர்ச்சகர் ஆக்கிட்டாங்க. ஆக்கி ரெண்டு பேரும் பணி நியமனம் பண்ணியிருக்கீல்ல, அந்த கோவிலுக்குள்ள அவன் கருவறைக்குள்ள மணி அடிக்கிற, அவன் மணி ஆட்டுற, அவன் தீபம் காட்டுகின்ற அந்த வீடியோவை, மந்திரம் சொல்ற வீடியோவை ஒரு ரெண்டு வீடியோவை எடுத்து போடு. நாங்கள் எடுத்து போட்டாதான்ப்பா தப்பு. நீங்கள் அரசு அரசாங்கத்தின் சார்பாக அங்கே வச்சிருக்கிற சிசிடிவி கேமரா, கண்காணிப்பு கேமரா, அதில் நீங்கள் எடுத்து போடலாம், அரசே வெளியிடலாம். இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்தியா முழுக்க ஒரு முன்னோடியாக இருக்கிறோம், எந்த கோவிலில் யார் வேணாலும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதுதான் சமூக நீதி, இதுதான் சமூக சமத்துவம், இப்படி எல்லோரும் கோயிலுக்குள்ள நுழையலாம் அப்படிங்கிற சட்டத்தை நாங்கள் தான் முத முதல்ல போட்டிருக்கோம் அப்படிங்கிற இந்த வார்த்தையை திமுக அரசு பதிவு செய்யுமா? ஒரு காணொலி எடுத்து வெளியிடுமா? அதுவும் எதுவும் செய்யலை, எதுவும் செய்யவும் மாட்டான். இப்படி வாயில வண்டி ஓட்டிக்கிட்டு எத்தனை நாளைக்கு நீங்க விளம்பர அரசியல் பண்றீங்க? எத்தனை நாளைக்கு இந்த சனாதனத்தை, இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை, சாதிய பாகுபாடுகளை களையாம நீங்க வேடிக்கை பார்க்குறீங்க? நாங்களும் பார்க்க தான் போறோம். எழுபது ஆண்டுகள் கட்சி திமுக, நாங்க கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்துட்டோம். நாங்க அதிமுக திமுக எங்களுக்குள்ள இருக்க சட்டை சண்டை வந்து அங்காளி பங்காளி சண்டை அப்படி இப்படின்னு நீங்க எழுபது ஆண்டுகளாக திமுக இங்கே ஆட்சி அதிகாரத்திலும் எதிர்க்கட்சியாகவும் இருக்குது. அப்படி இருந்து உங்களால சாதிக்க முடியலன்னா உங்களுக்கெல்லாம் எதுக்கு கோட்பாடு? நீ எல்லாம் எதுக்கு சமூக நீதி பேசுற?
தலைகள் சிதறவா அசுரவா அசுரவா அசுர பகைகள் கதறவா.